bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, நவ கிரகங்களுடைய பயிற்சி மட்டுமல்ல, உங்கள் நலன் பொருட்டு எல்லா நல்ல வித விஷயங்களை எல்லாம் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகிறேன். அந்த வகையில் ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு எது தடை? கடுமையான போராட்டத்துக்கு இடையில அந்த லட்சியத்தை நோக்கி நம்மளால் ஏன் நகர முடியல? கோடி கோடியாக சொத்தும் சுகமும் இருந்தாலும் கூட அதனுடைய ஒரு காலகட்டத்தில் அதை நாம் அனுபவிக்க முடியாமல் அதெல்லாம் போகிறதுக்கு காரணம் என்ன? யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு கொடுக்கக்கூடிய நல்ல வாழ்க்கையெல்லாம் நாம் அனுபவிக்க முடியலன்னா அதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கு இல்லையா? தெய்வ நம்பிக்கை இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஜோதி நம்பிக்கை இல்லாட்டாலும் பரவாயில்ல, நாம் இந்த பூமியில் வாழுகின்ற காலத்தில் எதையாவது சார்ந்து வாழ வேண்டியுள்ளது. ஒரு நம்பிக்கை தானே. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடியது நம்ம இந்த கலியுகத்தில் நாம் வாடுகின்ற காலத்தில் ஏற்படலாம், இல்லைன்னா நம் முன்னோர்களால் ஏற்படலாம். நம்ம முன்னோர்கள் நமக்கு தருவது சொத்து சுகங்களை மட்டுமல்ல, அவர்களுடைய சாபங்களையும் தோஷங்களையும் தான் தருகின்றார்கள். ஒரு பாவம் தோஷமாகி தோஷம் சாபமாக மாறுகின்றது. சில கிரகங்களுடைய சேர்க்கை கூட சாப பாவங்களை நமக்கு தந்துவிடும், செய்யாத பழிபாவங்களை நம்மை நோக்கி நகர்த்திவிடும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் தெரியும், மனோகாரகன் சந்திரன், அதாவது கலத்திரகாரகன் சுக்கிரன், இந்த ரெண்டு பேருமே ஒரு அற்புதமான ஒரு நவ கிரகங்களை வலிமை மிக்கவர்கள். மனதை தவறான பாதையை நோக்கியோ ஒரு நல்ல நிலையை நோக்கியோ நகர்த்துவது சந்திரன் தான். ஜோதிடமே அவனை வைத்து தானே நகர்த்தப்படுகின்றது. இல்லறம், அந்த குடும்பம் நல்லறமாக அமையலைன்னா கலத்திரகாரகன் சுக்கிரன் வேணும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மனோகாரகன் சந்திரன் மற்றும் கலத்திரகாரகன் சுக்கிரன் ஆகியவற்றோடு பார்த்தீங்கன்னா சில அசுப கிரகங்கள்னு சொல்லுவாங்க. அந்த அசுப கிரகங்கள் இணைந்து இருப்பது சில தோஷத்தை உண்டு பண்ணும், சில பாவத்தை நம்மை நோக்கி நகர்த்தும், அது சாபமாக மாறும். அதில் ஒரு சாபம்தான் பெண் சாபம் என்று சொல்வார்கள், கன்னி சாபம் என்று சொல்வார்கள், ஸ்திரீ சாபம் என்றெல்லாம் அடுக்கிக் கொண்டே போனாலும் கூட ஒன்று தானே. ஒரு பெண்மை எங்கு அவமானப்படுத்தப்படுகின்றதோ, ஒரு பெண்மை எங்கு பாதிக்கப்படுகின்றதோ, ஒரு பெண்மை தன்னுடைய கும்பியை எரிந்து அழுது கதறுகின்றதோ, அது அந்த ஒரு குடும்பத்துக்கு மட்டுமல்ல, அந்த தேசத்திற்கே சாபமாக மாறிவிடும். அந்த வகையில் நமக்கெல்லாம் தெரியும், கண்ணகியினுடைய கதை தெரியும். மதுரையையே எரித்த ஒரு சக்தி சாபத்தினுடைய வெளிப்பாடு தான். கண்ணுக்கு தெரியாமல் எத்தனையோ நம் வாழ்வில் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன. தெரிந்த கதைகளை மட்டுமே நாம் பேசுகின்றோம், தெரியாத எத்தனையோ வாழ்க்கையில் நடக்குது. இப்போ உதாரணமாக பெண்களை ஏமாற்றுவது, அது பெண்களை மட்டுமே என்ன, ஆண்களை ஏமாற்றுவதும் கூட தான். ஒரு பெண்ணுக்கு வாக்குறுதி கொடுத்தோ அல்லது அந்த பெண் நல்வாழ்வுக்கு தீங்கு ஏற்படும் வகையிலேயோ ஒரு பெண்ணை ஏமாற்றுவது, அதாவது ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிட்டு அந்த பெண்ணை கைவிடுவது, ஒரு பெண்ணுடைய வாழ்வை குலைப்பதற்காக நாம் இல்லாதும் பொல்லாதையும் புறம் பேசுவது, இதெல்லாம் ஒரு தோஷமாகி சாபமாக மாறிவிடும். இந்த சாபம் என்ன பண்ணும் நம்ம நினைக்கிறோம்னா, வம்சத்தை மட்டுமல்ல, நமக்கு பிறகு வருகின்ற 7 தலைமுறையெல்லாம் நிம்மதியை குலைத்து விடும். முடிந்தவரை இல்லாமல் பார்த்து கொள்வோம். சரி, சாபம் இப்படிதான். இந்த சாபத்துக்கு தீர்வு வேணும் இல்லையா? அந்த சாபத்துக்கு தீர்வு என்னை பொறுத்தவரை தீர்வு என்பது சொல்வதை விட, பரிகாரம் என்று சொல்வதை விட, இதெல்லாம் ஒரு மழைக்கு குடை வைத்துக் கொள்வதை போலத்தான். பரிகாரம் ஒரு முழு தீர்வாகும்னா ஆகாது. சில சாபங்களுக்கெல்லாம் தீர்வே கிடையாது. காரணம் என்னன்னா, அதுதான் தீதும் நன்றும் பிறதரவாரா என்பதை போல அனுபவித்தே தீர வேண்டும். எத்தனையோ சொல்வாங்க நம்முடைய முன்னோர்கள் எல்லாம், நமக்கு நம்பிக்கை இருக்கோ இருக்கோ இல்லையோ முற்பிறவி என்று சொல்வார்கள். பிறவிதோறும் இந்த சாபங்கள் தொடரும். கோவலன் கண்ணகி வாழ்வும் ஒரு பிறவினுடைய வெளிப்பாடு தான் மறுபிறவியில் கண்ணகி கோவலனை இழப்பதற்கு ஒரு காரணம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது முடிந்தவரை என்னை பொறுத்தவரை இந்த சாபம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் இந்த மனோகாரகன் சந்திரனும் களத்திரகாரகன் சுக்கிரனோடு அசுப கிரகங்கள் இருக்கின்றதா என்று நம் ஜோதிடத்தின் மூலம் கழித்து கொண்டு நம்முடைய வெற்றிக்கு நம்முடைய பிரச்சனைக்கு இது காரணம் என்பதை புரிந்து அதை நீக்குவதற்கான முயற்சி பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பெண் சாபத்தை நீக்குவதற்கு ஒரே வழி என்னென்னா மாற்றி ஏற்பாடு கிடையாதுங்க, அனுபவித்தே தீர வேண்டும். இருந்தாலும் கூட நான் சொன்னேன் அல்லவா, சாபத்திற்கும் தீர்வு உண்டு. அதாவது முட்டவர பசுவையும் கொல்லலாம் என்று பெரியவங்க சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா, எதற்கும் ஒரு விதிவிலக்கு. அந்த வகையில் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த பெண் சாபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கன்னி பெண்ணுடைய திருமணத்துக்கு உதவி செய்யலாம். ஒரு கன்னி பெண் திருமணத்துக்கு உதவி செய்யலாம். சப்த மாதாக்கள் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீமுஷ்ணம் போனீங்கன்னா சப்த மாதாக்கள், சப்த கன்னியர் எல்லா ஆலயங்களும் இருந்தாலும் ஸ்ரீமுஷ்ணம் போனீங்கன்னா அங்கே இதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும்.